வணக்கம்.
பதினேழு ஆண்டுக்கு பிறகு காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் டிசம்பர் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் பதினேழு ஆண்டு கால விரிவான புனர் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. சிவபெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கும் மேலானது. இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் மறுசீரமைப்புகளும் நடை நடைபெற்றன. ரூ இருபத்தெட்டு கோடி செலவில் மறுசீரமைப்பு நடைபெற்றன. வரும் டிசம்பர் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று இந்து அறநிலைத்துறை சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் வருக, ஈசனின் அருளை பெறுக. நன்றி.
Thanks for watching.